வணக்கம். சமூகத்தின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகளுக்காக உங்களோடு இணைந்து கொள்ளும் நான் சங்கபி நாகராஜா. விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள்.
ரணிலின் தலைமை பாதுகாப்பு அதிகாரிக்கு உடனடி இடமாற்றம். GSP plus வரிச்சலுகைக்கு இலங்கை மீண்டும் விண்ணப்பிக்க நேரிடும் எச்சரிக்கும் ஹர்ஷ. மேதின கூட்டத்திற்காக கொழும்புக்கு படையெடுக்கும் 5500 பேருந்துகள். உள்நாட்டு இறைவரி திணைக்களத்தின் முக்கிய அறிவித்தல். முன்னாள் ஜனாதிபதிகளுக்கு அடுத்த ஆப்பு, மற்றொரு வரப்பிரசாதம் அதிரடியாக குறைப்பு. இந்த ஆண்டில் டெங்கு நோயால் 6 பேர் உயிரிழப்பு, 17,000த்திற்கு மேற்பட்டோர் பாதிப்பு. கனமழையால் நிரம்பி வழியும் 24 முக்கிய நீர்த்தேக்கங்கள். பாடசாலை பாடத்திட்டத்தில் உள்ளடக்கப்படவுள்ள தேர்தல் பாடங்கள். வவுனியாவில் வாக்காளர் அட்டைகள் கடைகளில் மீட்பு, தபால் ஊழியர் உட்பட இருவர் கைது. யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் பணிப்புறக்கணிப்பு, நோயாளிகள் அவதி. அக்ஷய திருதியை தினத்தில் யாழில் திடீரென உயர்ந்த உப்பு விலை.
முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் தலைமை பாதுகாப்பு அதிகாரி இடமாற்றம் செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது.
இன்று முதல் அமலுக்கு வரும் வகையில் இந்த இடமாற்றம் செய்யப்பட்டுள்ளதாக தெரிய வந்துள்ளது. அதற்கமைய தலைமை பாதுகாப்பு அதிகாரி அசோக காங்கேசந்துறைக்கு மாற்றப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. மேலும் இவர் 15 ஆண்டுகள் விக்ரமசிங்கவின் தனிப்பட்ட பாதுகாப்பு அதிகாரியாக பணியாற்றினார்.
ஐரோப்பிய ஒன்றியத்தின் GSP plus வரிச்சலுகைக்கு மீண்டும் விண்ணப்பிக்க வேண்டியிருக்கும் என நாடாளுமன்ற உறுப்பினர் ஹர்ஷ டி சில்வா தெரிவித்துள்ளார்.
குறித்த வரிச்சலுகையின் மீளாய்வுக்காக இலங்கைக்கு வந்துள்ள தூதுக்குழுவுடன் இடம்பெற்ற சந்திப்பை அடுத்து அவர் தமது எக்ஸ் பக்கத்தில் இந்த விடயத்தினை பதிவிட்டுள்ளார். ஐரோப்பிய ஒன்றியத்தின் வர்த்தக சலுகை 2027ஆம் ஆண்டுக்குள் நிறைவடையவுள்ளமையினால் GSP plus வரிச்சலுகைக்கு இலங்கை மீண்டும் விண்ணப்பிக்க வேண்டியிருக்கும் என அவர் தெரிவித்துள்ளார். அத்துடன் தாம் இருமுறை சரிபார்த்ததாகவும் நீடிப்பை கோருவதற்கு எந்த எல்லையும் இல்லை என்றும் அவர் தமது பதிவில் தெரிவித்துள்ளார். அதே நேரம் பயங்கரவாத தடை சட்டம் மற்றும் நிகழ்நிலை காப்பு சட்டம் ஆகியவற்றில் இலங்கை தற்போது தமது வாக்குறுதிகளை நிறைவேற்ற வேண்டும் எனவும் நாடாளுமன்ற உறுப்பினர் ஹர்ஷ டி சில்வா தெரிவித்துள்ளார்.
தேசிய மக்கள் சக்தி கட்சியின் மேதின பேரணிக்காக நாடு முழுவதிலும் இருந்து சுமார் 5532 பேருந்துகள் கொழும்பில் உள்ள காலிமுகத்திடலுக்கு வரும் என கட்சியின் மத்திய குழு தெரிவித்துள்ளதாக போக்குவரத்து கட்டுப்பாடு மற்றும் சாலை பாதுகாப்பு இயக்கத்திற்கு பொறுப்பான துணை போலீஸ் மா அதிபர் இந்திக கபுகோடு தெரிவித்துள்ளார்.
அதன்படி அந்த பேருந்துகள் வழியாக சுமார் 2,21,000 பேர் காலி முகத்திடலுக்கு வருவார்கள் என்று அவர் தெரிவித்தார். பேருந்துகள் கொழும்பிற்கு வரும்போது கேன் ரவுண்டானா கோட்டை ரயில் நிலையத்திற்கு எதிரே, ஸ்ரீகல் சினிமாவிற்கு எதிரே, பழைய மனிங் சந்தை, காமினி ரவுண்டானா, பாலதக்ஷா மாவத்தை, காலி மிடில் ரோட், பழைய மோட் ஆகிய இடங்களில் பார்க்கிங் வசதி உள்ளது.
மேலும் மைதானம், விமானப்படைக்கு எதிரே உள்ள பகுதி, சித்தப்பாலம், கார்டேனியா மாவத்தை, கொள்ளுப்பிட்டி சந்தி மற்றும் தாமரை கோபுரம் அருகே வாகன நிறுத்துமிடங்கள் தயார் செய்யப்பட்டுள்ளதாக அவர் தெரிவித்தார். கொழும்பு நகரில் போக்குவரத்தை நிர்வகிக்க சுமார் 850 போக்குவரத்து அதிகாரிகளை ஈடுபடுத்த ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளதாகவும், சிவில் உடையிலுள்ள அதிகாரிகள், காவல்துறை, சிறப்பு அதிரடிப்படை மற்றும் புலனாய்வு அதிகாரிகள் உட்பட கிட்டத்தட்ட 2000 அதிகாரிகள் கொழும்புக்கு அனுப்பப்படுவார்கள் என்றும் பிரதி காவல்துறை மா அதிபர் மேலும் தெரிவித்தார்.
நாட்டில் வீதி பாதுகாப்பை உறுதி செய்வதற்கான தேசிய வேலை திட்டம் ஒன்று தயாரிக்கப்படவுள்ளது.
இதற்கான கலந்துரையாடல் ஒன்று நேற்று ஜனாதிபதி அலுவலகத்தில் நடைபெற்றதாக ஜனாதிபதி ஊடக பிரிவு தெரிவித்துள்ளது. கிளீன் sri lanka வேலை திட்டத்தின் கீழ் இந்த தேசிய வேலை திட்டம் தயார்படுத்தப்பட உள்ளதாக குறிப்பிடப்படுகிறது. விபத்து தடுப்பு குறித்து பொதுமக்களுக்கு விழிப்புணர்வை ஏற்படுத்துவதும் வீதி பயன்பாட்டில் ஒழுக்கத்தை ஏற்படுத்துவதும் இந்த திட்டத்தின் நோக்கமாகும் என ஜனாதிபதி ஊடக பிரிவு தெரிவித்துள்ளது.
வட்டி வருமானத்தின் மீதான நிறுத்தி வைக்கும் வரி தொடர்பாக பரப்பப்படும் தகவல் உண்மைக்கு புறம்பானதென உள்நாட்டு இறைவரி திணைக்கள ஆணையாளர் நாயகம் தெரிவித்துள்ளார்.
வட்டி வருமானத்தின் மீது நிறுத்தி வைக்கும் வரிக்கு உட்பட்ட ஆனால் வரி விதிக்கக்கூடிய வருமானம் இல்லாத தனிநபர்கள் வங்கிகள் மற்றும் நிதி நிறுவனங்களுக்கு சுய அறிவிப்புகளை சமர்ப்பிப்பதற்கான இறுதி நாள் ஏப்ரல் மாதம் 30ஆம் தேதி என தெரிவித்து தவறான தகவல் பரப்பப்படுகிறது. எனினும் அவ்வாறான காலக்கெடு எதுவும் நிர்ணயிக்கப்படவில்லை என உள்நாட்டு இறைவரி திணைக்கள ஆணையாளர் நாயகம் தெரிவித்துள்ளார். தொடர்புடைய வைப்பு தொகைகளுக்கு வட்டி செலுத்தல்களை பெறுவதற்கு முன்பு நிறுத்தி வைக்கும் வரி விலக்கு கோரும் பிரகடனத்தை சமர்ப்பிக்க வேண்டும். இந்த அறிவிப்பை சமர்ப்பிக்க TIN என்ற வரி செலுத்துவோர் அடையாள எண் அவசியமில்லை என்றும் உள்நாட்டு இறைவரி திணைக்கள ஆணையாளர் நாயகம் தெரிவித்துள்ளார்.
முன்னாள் ஜனாதிபதிகளான சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்க, மஹிந்த ராஜபக்ச, மைத்ரிபால சிறிசேன, கோட்டபாய ராஜபக்ச மற்றும் ரணில் விக்ரமசிங்கவிற்கு மற்றொரு வரப்பிரசாதம் அதிரடியாக குறைக்கப்பட்டுள்ளது.
முன்னாள் ஜனாதிபதிகளுக்கு வழங்கப்பட்ட 4 தொலைபேசிகளில் 3 தொலைபேசிகள் அகற்றப்பட்டுள்ளன. அதன்படி ஒரு முன்னாள் ஜனாதிபதி தற்போது ஒரு தொலைபேசியை மட்டுமே பயன்படுத்துவதாக தெரிய வருகிறது. இந்த விடயம் தொடர்பாக முன்னாள் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேனவின் பணியாளர் ஒருவர் தெரிவிக்கையில், முன்னாள் ஜனாதிபதிக்கு வழங்கப்பட்ட 4 தொலைபேசிகளில் 3 தொலைபேசிகள் அகற்றப்பட்டுள்ளதாக அவர் தெரிவித்தார். ஊழியர்களின் எண்ணிக்கையும் குறைவாக இருப்பதாகவும் அதிகாரப்பூர்வ வாகனங்களின் எண்ணிக்கையும் 2ஆக குறைக்கப்பட்டுள்ளதாகவும் அந்த அதிகாரி தெரிவித்தார்.
இவ்வாண்டின் முதல் 4 மாதங்களில் 17,000த்திற்கும் மேற்பட்டோர் டெங்கு நோயினால் பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் 6 பேர் உயிரிழந்துள்ளதாகவும் சுகாதார அமைச்சின் தொற்று நோய் பிரிவின் பணிப்பாளர் விசேட வைத்திய நிபுணர் சுத்தது சமரவீர தெரிவித்துள்ளார்.
இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவித்துள்ளதாவது, டெங்கு நோயால் மேல் மாகாணம் தொடர்ந்து அதிகமாக பாதிக்கப்பட்டுள்ளது. அங்கு 46% பாதிக்கப்பட்டுள்ளனர். இந்த ஆண்டு 17,459 டெங்கு நோயாளர்கள் அடையாளம் காணப்பட்டுள்ளதோடு அவர்களில் 6 பேர் உயிரிழந்துள்ளனர். ஏப்ரல் மாதத்தில் மட்டும் 5,018 நோயாளர்கள் அடையாளம் காணப்பட்டுள்ளனர். அவர்களில் 985 பேர் இரத்தினபுரி மாவட்டத்தை சேர்ந்தவர்கள். இதேவேளை கர்ப்பிணி தாய்மார்களுக்கு காய்ச்சல் மற்றும் டெங்கு காய்ச்சலின் அறிகுறிகள் தென்பட்டால் 24 மணி நேரத்திற்குள் வைத்தியரை நாட வேண்டும். டெங்கு, சிக்குன்குனியா போன்ற நோய்கள் பரவுவதை தடுக்கவும் சமூக சுகாதாரம் மற்றும் பாதுகாப்பை உறுதி செய்யவும் நுளம்புகள் பெருகும் இடங்களை சுத்தம் செய்யுமாறு சுகாதார அதிகாரிகள் பொதுமக்களை வலியுறுத்துகின்றனர்.
நாடு முழுவதும் பெய்து வரும் கனமழை காரணமாக நீர்ப்பாசன திணைக்களத்திற்கு சொந்தமான 24 முக்கிய நீர்த்தேக்கங்கள் தற்போது நிரம்பி வழிவதாக நீர்ப்பாசன திணைக்களம் தெரிவித்துள்ளது.
நிரம்பி வழியும் இந்த முக்கிய நீர்த்தேக்கங்களில் அம்பாறை மாவட்டத்தில் 6 நீர்த்தேக்கங்களும், ஹம்பாந்தோட்டை மாவட்டத்தில் 6 நீர்த்தேக்கங்களும், அனுராதபுரம் மாவட்டத்தில் 4 முக்கிய நீர்த்தேக்கங்களும், பதுளை, குருநாகல், மொனராகலை மற்றும் திருகோணமலை மாவட்டங்களில் தலா 2 நீர்த்தேக்கங்களும் என மொத்தம் 24 நீர்த்தேக்கங்கள் இருப்பதாகவும் திணைக்களம் தெரிவித்துள்ளது. இந்த பிரதான நீர்த்தேக்கங்களுடன் மேலதிகமாக 16க்கு மேற்பட்ட நடுத்தர அளவிலான நீர்த்தேக்கங்களிலும் நீர் நிரம்பி வழிவதாகவும் திணைக்களத்திற்கு சொந்தமான பிரதான மற்றும் நடுத்தர அளவிலான நீர்த்தேக்கங்களின் மொத்த நீர் சேமிப்பு கொள்ளளவில் 91% அதிகமானவை இப்போது சேமிக்கப்பட்டுள்ளதாகவும் நீர்ப்பாசன திணைக்களம் தெரிவித்துள்ளது.
பாடசாலை பாடத்திட்டத்தில் தேர்தல்கள் தொடர்பான படிப்பினைகளை சேர்ப்பதற்கு எதிர்பார்ப்பதாக தேர்தல்கள் ஆணையாளர் நாயகம் சமன் ஸ்ரீ ரத்நாயக்க தெரிவித்துள்ளார்.
இலங்கை பத்திரிகையாளர் சங்கமும் தேர்தல் ஆணைக்குழுவும் இணைந்து ஏற்பாடு செய்திருந்த சிறப்பு கருத்தரங்கில் அவர் இந்த விடயத்தினை குறிப்பிட்டுள்ளார். இலங்கையில் அரசியல் எழுத்தறிவு மற்றும் உள்ளூராட்சி தேர்தல்களில் அதன் தாக்கம் என்ற தலைப்பில் குறித்த கருத்தரங்கானது இடம்பெற்றது. அதன்போது 8ஆம் தர பாடசாலை பாடத்திட்டத்தில் தேர்தல்கள் தொடர்பான படிப்பினைகளை சேர்ப்பது குறித்து கல்வி அமைச்சுடன் கலந்துரையாடல்கள் நடத்தப்பட்டு வருவதாகவும் சமன் ஸ்ரீ ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். நாட்டில் அரசியல் எழுத்தறிவு மிக குறைவாக இருப்பதால் முறையான கல்வியில் அது குறித்த அறிவை வழங்குவது கட்டாயமாகும் என்றும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார்.
வவுனியா பூந்தோட்டம் பகுதியில் உள்ள வியாபார நிலையம் ஒன்றில் ஒரு தொகை வாக்காளர் அட்டைகள் மீட்கப்பட்ட சம்பவம் தொடர்பில் ஆளும் கட்சி வேட்பாளர் ஒருவரின் சகோதரனும் தபால் ஊழியர் ஒருவரும் போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளனர்.
குறித்த சம்பவம் கடந்த திங்கட்கிழமை இடம்பெற்றுள்ளது. சம்பவம் தொடர்பாக மேலும் தெரிய வருகையில், பூந்தோட்டம் பகுதியில் உள்ள பலசரக்கு வியாபார நிலையம் ஒன்றில் ஒரு தொகை உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்குரிய வாக்காளர் அட்டைகள் இருப்பதாக தேர்தல் திணைக்களத்திற்கு முறைப்பாடு வழங்கப்பட்டுள்ளது. சம்பவ இடத்திற்கு சென்ற அதிகாரிகள் மற்றும் போலீசார் விசாரணைகளை முன்னெடுத்ததுடன் அங்கிருந்து ஒரு தொகை வாக்காளர் அட்டையினை மீட்டுள்ளனர். இதேவேளை அதனை உடைமையில் வைத்திருந்த குற்றத்திற்காக வியாபார நிலையத்தின் உரிமையாளர் கைது செய்யப்பட்டுள்ளதுடன் அந்த பகுதிக்குரிய தபால் ஊழியரும் கைது செய்யப்பட்டுள்ளார். கைது செய்யப்பட்ட வியாபார நிலைய உரிமையாளரின் சகோதரன் தேசிய மக்கள் சக்தியின் வவுனியா மாநகர சபைக்காக போட்டியிடும் வேட்பாளர் என்பது குறிப்பிடத்தக்கது. சந்தேக நபர்கள் நீதிமன்றில் முன்னிலைப்படுத்தப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளனர்.
மன்னார் இலங்கை பொது போக்குவரத்து சாலையின் அவலநிலை தொடர்பில் ஆராய்வதற்காக இலங்கை பொது போக்குவரத்து சபையின் தலைவர் மற்றும் பாராளுமன்ற உறுப்பினர் ஜெகதீஸ்வரன் நேற்று கண்காணிப்பு விஜயம் ஒன்றை மேற்கொண்டிருந்தனர்.
இதன்போது தாழ்வுபாடு பிரதான வீதியில் அமைந்துள்ள மன்னார் போக்குவரத்து சாலையில் பல கோடி ரூபாய் பெறுமதியான பேருந்துகள் உரிய பராமரிப்பின்றி மன்னார் போக்குவரத்து சாலையில் நிறுத்தப்பட்டு கவனிப்பின்றிய நிலையில் காணப்பட்டது. குறித்த வாகனங்களுக்கான உதிரி பாகங்கள் பல வருடங்களாக கொள்வனவு செய்யப்படாமையினால் இந்த நிலை என மன்னார் போக்குவரத்து சாலையினரால் தெரிவிக்கப்பட்டிருந்தது. அதே நேரம் மன்னார் மாவட்டத்திலிருந்து பல தூர பகுதிகளுக்கான சேவை நீண்ட காலங்களாக நிறுத்தப்பட்டுள்ள நிலையில் தற்போதும் கொழும்பு, கண்டி போன்ற பகுதிகளுக்கு மிகவும் பழுதடைந்த பேருந்துகளையே மன்னார் போக்குவரத்து சாலை பயன்படுத்தி வருகின்றது. இவ்வாறான நிலையில் குறித்த விடயங்கள் தொடர்பில் பாராளுமன்ற உறுப்பினர் ஜெகதீஸ்வரன் கண்காணிப்பு விஜயத்தின் பின் கருத்து தெரிவிக்கையில் மன்னார் பொது போக்குவரத்து சாலையில் பல்வேறு குறைபாடுகள் காணப்படுவதாகவும் விரைவில் அவற்றை தீர்த்து வைப்பதற்கான நடவடிக்கைகளை மேற்கொள்வதாகவும் அதே நேரம் பழுதடைந்துள்ள பேருந்துகளை மீள் பயன்பாட்டுக்கு ஏற்பாடுகள் மேற்கொள்ள உள்ளதாகவும் 5 திருத்தப்பட்ட என்ஜின்கள் விரைவில் மன்னார் போக்குவரத்து சாலைக்கு கையளிக்கப்பட உள்ளதாகவும் தெரிவித்தார்.
பல்வேறு கோரிக்கைகளை முன்வைத்து யாழ் போதனா வைத்தியசாலை பாதுகாப்பு உத்தியோகத்தர்கள் இன்று பணிப்புறக்கணிப்பில் ஈடுபட்டுள்ளனர்.
யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் பாதுகாப்பு கடமைகளில் ஈடுபட்டு வரும் பாதுகாப்பு உத்தியோகத்தர்கள் தமக்கு சம்பள உயர்வு கோரியும் தற்போது பிறிதொரு நிறுவனம் ஒன்று எம்மை பொறுப்பெடுக்க வேண்டிய நிலையில் அந்நிறுவனம் எம்மை உரிய முறையில் பொறுப்பெடுக்கவில்லை, உடனடியாக அந்நிறுவனம் எம்மை பொறுப்பெடுக்க வேண்டும் போன்ற கோரிக்கைகளை முன்வைத்தே போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். போராட்டம் காரணமாக வைத்தியசாலையின் பாதுகாப்பு மற்றும் நோயாளிகளின் பாதுகாப்பு என்பன கேள்விக்குள்ளாகியுள்ளதுடன் நோயாளர்களை பார்வையிட வருவோர் கட்டுப்பாடுகளின்றி வைத்தியசாலை விடுதிகளுக்கு செல்வதனால் நோயாளிகளும் பெரும் சிரமங்களுக்கு உள்ளாகுவதுடன் சிகிச்சை வழங்குவதிலும் நெருக்கடி நிலைமை காணப்படுகிறது என தெரிவிக்கப்பட்டுள்ளது.
அக்ஷய திருதிய தினமான நேற்றைய தினம் யாழ் வடமராட்சியில் 1 கிலோ உப்பு 500 ரூபாவிற்கு விற்பனையானதாக தெரிய வருகிறது.
அக்ஷய திருதியை தினத்தில் தங்கம் வாங்கினால் செல்வம் பெருகும் என்ற நம்பிக்கை மக்கள் மத்தியில் உள்ளது. அதேவேளை தங்கத்தை வாங்க முடியாதவர்கள் உப்பு அல்லது மஞ்சளை வாங்கலாம் என்பதும் நம்பிக்கை. இந்த நிலையில் அக்ஷய திருதியை தினமான நேற்று வடமராட்சியின் பல பகுதிகளில் 1 கிலோ உப்பு 500 ரூபாய் வரை விற்பனையானதாக தெரிய வருகிறது.
2024ஆம் ஆண்டில் சட்டவிரோத சிகரெட்டுகள் மற்றும் உள்நாட்டு சந்தையில் பீடியின் அதிகரிப்பு காரணமாக அரசாங்கம் அதன் எதிர்பார்க்கப்பட்ட 118 பில்லியன் ரூபாய் வரி வருவாயை இழந்துள்ளதாக இலங்கை புகையிலை நிறுவனம் தெரிவித்துள்ளது.
மொத்த புகையிலை சந்தையில் சட்டப்பூர்வ சிகரெட்டின் பங்கு 20%. 2024ஆம் ஆண்டில் 9.7 பில்லியன் சிகரெட்டுகள் விற்பனை செய்யப்பட்டுள்ளன. சட்டப்பூர்வ புகையிலை தொழில் அரசாங்கத்திற்கு மிகப்பெரிய வரி பங்களிப்பாளராக இருந்து வருகிறது. அதன்படி 2024ஆம் ஆண்டில் மொத்த வரி வருவாயில் 161.1 பில்லியன் ரூபாவினை இலங்கை புகையிலை நிறுவனம் பங்களிப்பு செய்திருந்ததாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
புதுக்குடியிருப்பு பகுதியைச் சேர்ந்த நபர் ஒருவர் கூரை வேய்வதற்கு சென்று கீழே விழுந்து யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வந்த நிலையில் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளார்.
8ஆம் வட்டாரம் புதுக்குடியிருப்பு பகுதியைச் சேர்ந்த ஜோர்ஜ் ஆண்டனிதாஸ் என்பவரே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். சம்பவம் குறித்து மேலும் தெரிய வருகையில், குறித்த நபர் கடந்த 20ஆம் தேதி கூரை வேய்வதற்கு சென்றுள்ளார். இதன்போது தவறுதலாக கூரையில் இருந்து விழுந்த நிலையில் புதுக்குடியிருப்பு வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டு அங்கிருந்து மாஞ்சோலை வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டார். பின்னர் அன்று மாலை யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டார். யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வந்த நிலையில் சிகிச்சை பலனின்றி நேற்று மாலை உயிரிழந்துள்ளார். அவரது சடலம் மீதான மரண விசாரணைகளை திடீர் மரண விசாரணை அதிகாரி நமசிவாயம் பிரேம்குமார் மேற்கொண்டார்.
இத்துடன் சமூகத்தின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகிறது. தொடர்ந்தும் சமூகத்தோடு இணைந்திருங்கள். நன்றி.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.